வணக்கம் நண்பர்கள் அனைவருக்கும். நான் வந்து முப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரசவாத வித்தைகள் தெரிந்த சித்தர்களால் அருளப்பட்ட மிகப்பெரிய ஒரு மருந்துவை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் ஐயா அவர்களை பார்க்க வந்திருக்கிறேன். என்னோடய பேர் கருப்பசாமி, நான் கழுமலேருந்து வந்திருக்கிறேன். ஐயா இந்த விஷயத்தை வந்து நிறையா மக்களுக்கு ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக கொடுத்து பல நோய்களை தீர்த்து நிறைய நல்ல பேர் வாங்கியிருக்காங்க. அவங்கள தெரிஞ்சு அந்த விஷயத்தை கற்றுக்கிட்டு கற்றுக்கிறது இல்லை, அவங்கள்ட்ட தெரிஞ்சுக்கிட்டு அது எப்படிலாம் நோய் தீர்த்து மக்களுக்கு உதவி செய்யுங்கிறத கற்றுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்கிறேன். இது விஷயமா ஐயாட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இப்ப என்ன பார்க்க போறோம்னா, இந்த முப்பு வந்து பத்து நாளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அதாவது போகர் சித்தரோட ஒரு குரு மருந்து. நான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு ஆண்டு காலமாக பத்து நாளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சித்தத்தை அவர் கூட இருந்து நான் அந்த வித்தையை கத்துக்கிட்டேன். இது என்ன செய்யுதுன்னா, உச்சந்தல்ல இருந்து உள்ளங்கால வரைக்கும் எந்த நோய் இருந்தாலும் பரவாயில்ல, அனைத்தும் பத்து நாளுக்கு வந்து சரி செய்யக்கூடிய ஒரு அதிசயமான ஒரு குரு மருந்து. இந்த விஷயங்களை பத்து நாளுக்கு வந்து நம்ம வந்து உடம்போட ஒன்றி உருவாரக்கூடிய ஒரு அதிசயமான பொருள் தான் உப்புங்கிறது. இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்ல போனா, முதல்ல நல்லா சாப்பிடணும், சாப்பிட்டது செமிக்கணும், செமிச்சது வெளியேறணும். இதுதான் ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் தெளிவா இருந்ததுன்னா நமக்கு எந்த நோயுமே இல்லை. சரிங்களா? அப்ப நம்ம சாப்பிட்ட விஷயங்கள் வெளியேறுதா, சாப்பிட்ட பத்து நாளுக்கு வந்து கெமிக்கல்ஸ் பத்து நாளுக்கு வந்து வெளியேறுதா, உடம்புல உள்ள பத்து நாளுக்கு வந்து அனைத்து வகையான கழிவுகளும் வெளியேறுதான்னு பார்க்கக்கூடிய விஷயம் தான் இந்த முப்பை சாப்பிடுறதன் மூலம் உடம்புல எப்படி கெமிக்கல் வெளியேறுது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காண்டி ஒரு ஜீரக டெமோ ஒண்ணு இருக்குது. நம்ம நம்ம நேர்ல பார்த்துருவோம். சரிங்களா? இப்ப என்ன பண்ண போறோம்னா, இந்த ரெண்டு கிளாஸ்லயும் பத்து நாளுக்கு வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகத்தை போடுறோம். சரிங்களா? ரெண்டு கிளாஸ்லயும் ஒரு ஸ்பூன் நம்ம ஜீரகத்தை போடுறோம். போட்டு அப்படி கலக்கிடுறோம். பொதுவாகவே ஜீரகத்தை பத்து நாளுக்கு வந்து தண்ணியில போட்ட உடனே நல்லா கவனமா கேளுங்க, தண்ணியில போட்ட உடனே அது கொதிச்சா மட்டும்தான் அதோட கலர் வெளியே வரும். கொதிச்சா மட்டும்தான் அதோட கலர் வெளியே வருமே தவிர நார்மலா பத்து நாளுக்கு வந்து வெளியே வராது. அந்த உள்ள சாறு வெளியே வரணும்னா தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். அதுல ஜீரகத்தை போட்டு கொதிச்சா வரும். இப்ப நான் என்ன பண்ண போறேன்னா, நம்ம உடம்புல பத்து நாளுக்கு வந்து அனைத்து வகையான நோய்களும் தீர்க்கிறதுக்கு இந்த ஒரு பொருள் இருந்தா போதும்னு சொல்லியிருக்கேன். இந்த முப்பு என்ன செய்யணும், உடம்புல அனைத்து கழிவையும் வெளியேற்றுது. அது எப்படிங்க பாத்துரும். இந்த ரெண்டே ரெண்டு ஸ்ப்ரே மட்டும் நம்முடைய முப்பு மருந்தை இதை நம்ம அப்ளை பண்றோம். நல்ல கவனமா பாருங்க நண்பர்களே. ஒன்னு ரெண்டு, ஓகேங்களா? ரெண்டு ஸ்ப்ரே அடிச்ச உடனே என்ன நடக்குன்னா பாத்தீங்களா, இந்த இதை நம்ம கலக்காத டைரக்டா பண்ணியாச்சு. இதை நம்ம அப்படி ஒரு சுத்து சுத்துறோம் பாத்தீங்களா.
ஒரே செகண்ட்ல கலர் அப்படியே மாறிடுச்சு சார்.
ஒரு செகண்ட்ல பத்து நாளுக்கு வந்து அப்படியே பத்து நாளுக்கு வந்து டோட்டலா கொதிக்க வச்ச தண்ணி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மாறிடுது. சாதனா அதிசயம் பாத்தீங்களா? இது வந்து முப்போட பவர். இப்படிதான் நம்ம உடம்புல உள்ள அனைத்து கழிவையும் எடுத்து புழிஞ்சி பாத்ரூம் வழியாகவும் யூரின் வழியாகவும் டோட்டலா வெளியேற்றி விட்டுருது. சரிதானா? மலம் வழியாகவும் நீர் வழியாகவும் வெளியே சிறுநீர் வழியாக வெளியேற்றிடுது. ஐயா என்ன பண்ணீங்கன்னா ரெண்டையும் டேஸ்ட் பண்ணி பார்த்து சுட வச்ச டேஸ்ட் இருக்கா மட்டும் பார்த்து சொல்லுங்க.
ஆ ஓகே, பார்த்துருவோங்க ஐயா. இது நார்மலாக நம்ம எப்பவும் குடிக்கிற தண்ணி மாதிரி இருக்குது. சீரகம் மணம் அவ்வளோவா இல்லை, இப்போ தான் போட்டிருக்கிறதுனால. இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆஹா, இது சீரகம் மணம் நல்லா கமகமன்னு மணக்குது.
ம்
இதுக்கு முன்னாடி நான் சீரகத்தை வெந்நீரில் கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிச்சிருக்கிறேன். அந்த மாதிரி மணமாகவே இருக்குது, நல்லா இருக்கு.
okay, very good very good very good. Okay நம்ம இப்ப என்ன பார்த்தோம்னா அந்த ஜீரகத்தோட அந்த சாறு கொதிக்க வச்சா மட்டும்தான் இறங்கும். அதை நம்ம உடனடியாக பார்த்தாச்சு. ஒரே ரெண்டு ஸ்ப்ரே அடிக்கும் போது அந்த சாறு பத்து நாளுக்கும் ஜீரகத்தை பத்து நாளுக்கு வந்து அப்படி கொதிக்க வச்சா என்ன ஒரு பவர் கிடைக்குமோ அது உடனடியாக கொடுத்துருச்சு. முப்பு அந்த அளவுக்கு உடம்புல கழிவுகளை வெளியேற்றி நம்ம பத்து நாளுக்கு நூறாண்டு வாழ பத்து நாளுக்கு வந்து வகை செய்யறது. நன்றி நண்பர்களே.